சோட்டா சில செய்திகள். இன்றைக்கு பத்தொன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை. பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சபாநாயகருமான அசோக்க ரன்வில விபத்தின் போது இவர் மது அருந்தவில்லை அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இவரது இரத்த மாதிரியை அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களம் பரிசோதித்து இந்த முடிவை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதம் டிசம்பர் பதினோராம் தேதி சபுகஸ்கந்த பகுதியில் இவர் ஓட்டிய ஜீப் வண்டி ஒரு காருடன் மோதி இன்னும் ஒரு மோட்டார் சைக்கிளுடனும் மோதுண்டது. இந்த விபத்து தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இந்த நேரத்தில் இவர் மது அருந்திருக்கிறாரா அப்படிங்கிறத பரிசோதிச்சு தான் இந்த முடிவை அறிவிச்சிருக்கிறாங்க. பாராளுமன்ற உறுப்பினர் அந்த நேரத்தில் மது அருந்தவில்லை அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த விபத்தில் காயமடைஞ்சவங்களுக்கு உதவித்தொகையாக பணம் கொடுப்பதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் விரும்பியிருக்கிறார். ஆனால் காயமடைந்தவர்கள் அந்த பணத்தை இவரது உதவியை மறுத்திருக்கிறாங்க. இந்த விபத்து தொடர்பான வழக்கு விசாரணை மகர நீதிமன்றத்தில் நடந்திருக்கு. அந்த நேரத்தில் இந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்குமாறு மேலதிக நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியினுடைய அதிகாரத்தில் இருக்கின்ற ரத்தினபுரி மாநகரத்தினுடைய வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு தோற்கடிக்கப்பட்டிருக்கு. இந்த வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக பதிமூன்று வாக்குகளும் எதிராக பதினான்கு வாக்குகளும் செலுத்தப்பட்டிருக்கு. இதற்கு பிறகு கூட்டு எதிர்க்கட்சிகள் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தி இருக்கிறாங்க. ஏன் இந்த வரவு செலவு திட்டத்தை நாங்கள் தோற்கடிச்சிக்கிறோம் அப்படின்னா, மாநகர முதல்வர் தன்னிச்சையாக அசாதாரண முறையில் வரிகளை அதிகரிச்சிருக்கிறார், இதனால தான் இந்த தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கோபப்பட்டு கடும் துணியில் பேசியிருந்தார். மதிய நேரத்தில் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற சிற்றுண்டு சாலைக்கு சாப்பிட போயிருக்கிறார். அந்த நேரத்தில் சிவப்பு அரிசி சோறும் சொதியும் தான் இருக்கு. கடும் கோபத்தில் வந்த பாராளுமன்ற உறுப்பினர் இந்த விஷயத்தை சபாநாயகர்கிட்டையும் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் முறையிட்டு கடும் துணையிலேயும் இது சம்பந்தமாக பேசியிருக்கிறார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்புவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஐநூறு பில்லியன் ரூபாய் குறைநிரப்பு பிரேரணை இந்த மதிப்பீடு பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இது நேற்றைய தினம் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த ஐநூறு மில்லியன் ரூபாய் குறைநிரப்பு மதிப்பீடு பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பின்றி அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. கம்பள நுவரெலியா பிரதான வீதியில் இருந்த ஏழு வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டு அங்கிருந்த மக்களும் திடீரென பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. அந்த வர்த்தக நிலையத்தில் இருக்கின்ற கட்டிடங்களை வெடிப்புகள் ஏற்பட்டதன் காரணமாகத்தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. சர்ச்சைக்குரிய ஒண்டன் ஜெட்ரோன் இந்த தடுப்பூசி மருந்து ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில் செலுத்தப்பட்ட சில நோயாளிகளுக்கும் இப்போ சிக்க நிலை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த மருந்தை இறக்குமதி செய்தமை தொடர்பில் சுகாதார அமைச்சர் உட்பட அமைச்சரவைக்கு இருக்கின்ற பொறுப்பிலிருந்து அவங்க விலக முடியாது அப்படிங்கிறதையும் இன்றைய தினம் ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்தி இதை வலியுறுத்தி இருக்கிறாங்க. இந்த ஒன்டன் ஜெட் ஒன் மருந்துக்குள்ள பாக்டீரியா காணப்பட்டமையே அண்மையில் நடந்த சம்பவத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. தித்வா புயல் காரணமாக இருபத்தொன்பதினாயிரத்து அறுநூற்று நாற்பத்தொன்பது வர்த்தக நிலையங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படி என்று கணிப்பீடு செய்தது மூலமாக இப்போ வெளிவந்திருக்கிறது. இதில் எண்ணூற்று அறுபத்தொரு பாரிய அளவிலான தொழிற்சாலைகளும் எட்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி நான்கு நடுத்தர வர்த்தக நிலையங்களும் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூறு சிறிய அளவிலான வர்த்தக நிலையங்களும் ஒன்பதினாயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி நான்கு நுண் அளவிலான வர்த்தக நிலையங்களும் தான் இதில் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த வர்த்தக நிலையங்கள் எங்கெங்கே கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா புத்தளம், கண்டி, கொழும்பு, குருநாகல், திருகோணமலை, பதுளை, நுவரெலியா, கேகாலை இந்த பகுதிகளில் இருந்த இந்த வர்த்தக நிலையங்கள் தான் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கு. சர்வதேச நாணய நிதியம் இந்த ஐஎம்எஃபினுடைய நிறைவேற்றுக்குழு இலங்கைக்கு அவசரகால நிதி வழங்குவதற்கு ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. இதன் மூலம் இருநூற்றி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை உடனடியாக இலங்கைக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சர்வதேச நாணய நிதியம் அறிவிச்சிருக்கிறாங்க. அனர்த்தத்தினால் உயிரிழந்தவர்களுக்கான மரணச் சான்றிதழ் கண்டி மாவட்டத்தில் அவங்களுடைய குடும்பங்களை அழைத்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த சான்றிதழ் வழங்கப்பட்ட விதம் தொடர்பில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டாரா கூட பாராளுமன்றத்தில் கடுமையாக இதனை விமர்சித்தார். ஒரு பட்டமளிப்பு விழா, விருது வழங்கும் விழாவுக்கு பெயர்களை அழைத்து கொடுப்பதை போல கொடுத்திருக்கிறேங்க. உயிரிழந்தவர்களுடைய குடும்பம் எவ்வளவு துன்பமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் இப்படி செஞ்சிருக்கிறீங்க, ஃபோட்டோ பிடிச்சிருக்கிறீங்க, சில பேர் கை தட்டியிருக்கிறாங்க இப்படிங்கிற விமர்சனத்தை எல்லாம் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் முன்வைச்சிருக்கிறார். இன்றைய தினம் மகாவலி கங்கையின் தாழ்நில பிரதேசங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த வெள்ள அபாய எச்சரிக்கை மேலும் இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்கு நீடிக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியில் பெய்து வர தொடர்ச்சியான மழை காரணமாகவே இந்த நீடிப்பு வழங்கப்பட்டிருக்கு. மகாவலி கங்கையினுடைய இருபுறங்களிலும் இருக்கின்றவர்கள், தாழ்வான பகுதியில் இருக்கின்றவர்கள் எச்சரிக்கையுடன் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மக்களை அறிவுறுத்தியிருக்கிறாங்க. கடந்த காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் ஒரு கோரிக்கையை அரசாங்கத்துக்கு முன்வச்சிருந்தார். முன்னாள் அரசு தலைவர்கள், முன்னாள் ஜனாதிபதிகளை இந்த இக்கட்டான இடர் நிறைந்த காலத்தில் பயன்படுத்துங்க, அவர்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க அப்படிங்கிற வகையில் பேசியிருந்தார். அதற்கு இன்றைக்கு பாராளுமன்றத்தில் பிரதமர் Harini amarasuriya பதில் வழங்கியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதியுடைய ஆலோசனைகள்லாம் பெற்றுக்கொள்ள முடியாது, அவர்கள் ஊழலை சம்பந்தப்பட்டவர்கள், ஊழல் மோசடியில் ஈடுபட்டவங்க. எங்களுடைய நிதி முகாமைத்துவம், எங்களுடைய நல்லாட்சி சிறப்பான முறையில் இந்த நிதியை கையாளுகிறது.
எப்படி நிதி எடுக்க முடியும், எப்படி நிதியை கையாள்வது, எப்படி ஊழல் செய்யாமல் இதனை கொண்டு செல்வது அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இதிலெல்லாம் முன்னாள் ஜனாதிபதிகளை இணைத்துக்கொண்டு ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள முடியாது, அவர்கள் ஊழல் புரிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார் பிரதமர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள இருபதுக்கு இருபது உலகக்கிண்ணம் வரைக்கும் தசுன் ஷானக்க தான் இலங்கை அணியினுடைய கேப்டனாக நீடிப்பார் அப்படிங்கிறத இன்றைக்கு இலங்கையினுடைய புதிய தெரிவுக்குழு அதனுடைய தலைவர் பிரமோதிய விக்ரமசிங்க இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறார். இந்த தெரிவுக்குழு தெரிவு செய்யப்பட்டதற்கு பிறகு முதலாவது ஊடகவியலாளர் மாநாட்டை இன்றைக்கு இலங்கை கிரிக்கெட் சபையில் நடத்தி இந்த விஷயத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதி பணிப்பாளர் ருக்ஷான் வெல்லனவை பதவி நீக்கியது இது ஒரு அநீதியான விஷயம், அரசியல் பழிவாங்கல் அப்படிங்கிற வகையில் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் உரை நிகழ்த்தி இருக்கிறார். இதுதான் இன்றைக்கு இலங்கையில் நடந்த முக்கியமான பதிவுகள். சோட்டா சில செய்திகள் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது சம்பந்தமான உங்களது கருத்துக்களை கொமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடுங்கள்.